தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க கடகராசிக்கு இந்த நாளை என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த கடகராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க கடகராசிக்காரங்க கடந்த காலங்கள் வரைக்கும் ரொம்பவே மோசமான நிலையில இருந்திருப்பீங்க இவ்வளவு அவ்வளவு எல்லாம் சொல்ல முடியாது கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு செகண்ட் இவங்க சந்தோஷத்தை உணர்ந்தாங்க அப்படின்னா அடுத்த செகண்டே இவங்க பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க ஒரு நிமிஷம் நம்ம சிரிச்சிட்டோம் அடுத்தது எத்தனை நிமிஷத்துக்கு நம்ம அளப்போறோமோ தெரியாது ஏன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து கஷ்ட காலத்தை மட்டுமே இதுவரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க இவங்களுடைய ஆரம்ப காலமே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில் இருந்திருக்கும் இப்போவும் சொல்கிறேங்க பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஆனால் இவங்களுக்கு அது நிரந்தரம் இல்லை எப்போவுமே கடன் பிரச்சனை எப்போவுமே எல்லாருக்கும் உதவி செய்கிறதுனாலேயே நிறைய சிக்கல்கள் எல்லாம் மாட்டியிருப்பீங்க தாய் உள்ளம் அப்படின்னா கடகம் தாங்க தியாகிங்க தன்னை எரிச்சுக்கிட்டு தன்னால் மற்றவங்களுக்கு ஒரு உதவி நடக்குதுனாக்கா எரிச்சுப்பாங்க அது அந்த அளவுக்கு சுயநலம் அற்றவங்க இவங்களுக்கு வந்து பாகுபாடு தெரியாது நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னே தெரியாது நிறைய இடங்கள்ல பல துரோகிகளை நல்லவங்கன்னு நம்பி ஏமாந்து இருப்பாங்க இப்போ வரைக்குமே ஏதாவது ஒரு தான் வாழ்க்கை நிலை போயிட்டு இருக்கும் இவங்க எல்லாம் போய் கேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அடடா அப்படின்னு ஒரு நாள் கூட இவங்க சொல்ல முடியாது ஆனா இவங்களால மற்றவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க இவங்க இருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப செல்வ செழிப்போட சந்தோஷத்தோட நிறைஞ்சிருக்கும் கடகராசி ஒரு பிள்ளைகளை வந்து வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவே அந்த குடும்பம் வந்துட்டு ரொம்ப வந்து உயர்வான நிலைக்கு போகும் யாரால அந்த பிள்ளையால ஓகேங்களா அதே மாதிரி இந்த பிள்ளைகள் ஓடுற நீரோட மாதிரி தாங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க உயர்ந்துகிட்டே இருப்பாங்க ஆனா அந்த உயர்வை இவங்களுக்காக வச்சுக்க மாட்டாங்க மற்றவங்களுக்காக உயர்வாக இருப்பாங்க அப்பாவுக்காக அம்மாவுக்காக குடும்பத்துக்காக கூட பிறந்தவங்களுக்காக கட்டிக்கிட்டவங்களுக்காக பிள்ளைகளுக்காக இப்படியேதாங்க இவங்க வாழ்க்கை நிலை மற்றவங்களை சார்ந்து மற்றவங்களுக்காக தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க ஒரு தீக்குச்சி ஒரு தீப்பந்த மாதிரி தன்னை எரிச்சுக்கிட்டு வெளிச்சம் கொடுக்க கூடியவங்க இந்த கடகராசி கடகத்திற்கு இத்தனை காலம் வந்துட்டு பெருத்த போராட்டம் கடந்த காலத்துக்கு அப்படியே நேர்ம

அப்படிங்கறது வந்திருக்கு சுருக்கமா சொல்றேன் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி ราഹു கேது பெயர்ச்சி இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு ஆனா இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே அதனால கிடைக்கல அப்படி ரொம்பவே மனவேதனை பட்டுப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கлла இந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு குறிப்பா உங்களுக்கு சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ரொம்ப சாதகமா இருக்கு குரு என்ன பண்ண போறார் குருவை பொறுத்த வரைக்கும் பல இக்கட்டான சூழல்ல இருந்து குரு உங்களை காப்பாத்தி இருப்பார் தொழில சில மாற்றங்களை ஏற்படுத்துவார் நீங்களே வேற தொழில் அப்படின்னு நினைச்சாலும் லாபஸ்தானத்தில் பயணம் பண்றதுனால இந்த காலகட்டத்தில் கடன்கள் இருந்தாலும் சரி உங்களுக்கு குறைந்த பண வருமானம் இருந்தாலும் சரி திடீர்னு பண வரவு வரும் கடன் பிரச்சனை சுத்தமா தீர்த்திருவீங்க உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே தீருவதனால வருமானம் வந்துட்டு சேமிப்பா மாறும் குறிப்பா இந்த குருவனுடைய அமைப்பு அப்படிங்கிறது ராசியினுடைய எதிரிகள் வந்துட்டு உங்ககிட்ட நேரடியா மோத முடியாது மறைமுகமா தாக்லான் முயற்சி பண்ணுவாங்க ஆனா அதுவும் முடியாது பயனே கிடையாது தலைப்பு பார்த்திருப்பீங்க கடகராசி காலில் விழுந்தாலும் நீங்க காலி தான் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆபத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆபத்து உங்க எதிரிகளுக்கு ஓகேங்களா கஷ்ட காலம் எல்லாம் முடிஞ்சதுங்க இனி உங்களுக்கு வந்துட்டு நல்ல காலம் தான் பயப்பட வேணாம் கடகத்துக்கு வந்து குரு பார்க்கறதுனால ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படியெல்லாம் பயமுறுத்தி இருப்பாங்க தேவையே இல்லை ஆறாம் இடத்துக்கு அதிபதி பன்னெண்டாம் வீட்டிற்கு வர்றது அப்படிங்கிறது வித்தியாசமான ராஜயோகங்களை ஏற்படுத்துவாருங்க அவர் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டார் பிரிந்த தம்பதிகள் கூட ஒன்று சேர்வீங்க சங்கடங்கள் விலகி சந்தோஷங்களை பெறுவீங்க நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்வீங்க அதெல்லாம் ரொம்ப சந்தோஷங்க கடகத்துக்கு வந்து பயணம் ரொம்ப பிடிச்சமான விஷயம் கடகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே உங்களுக்கு நீங்க தான் உதவி இல்லையா தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது சீரும் சிறப்புமா அமைய போகுது தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும் தொழில வேற இடத்திற்கு மாத்தணுமா மாத்தலாம் வெளியூர்ல சென்று தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா அதுக்கு ஏற்றமான காலகட்டம் செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார் அரசு வேலைக்காக வாய்ப்புகள் உண்டாகுது திருமண பணம் ஆகாதவர்களுக்கு திருமண காரியங்கள் கைகூடும் வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பணம் தொடர்பான காரியங்கள் சுமூகமாக முடியும் ரொம்ப நாளாக காத்துட்டு இருப்பீங்க இந்த பண பிரச்சனை வந்துட்டு ரொம்ப இருந்திருக்கும் இடம் மாற்றுவீங்க தொழில் மாற்றம் ஏற்படும் லாபம் கிடைக்கும் புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க அதெல்லாம் வந்து வெற்றியாக மாறும் அதுவே ராகு கேது பயிற்சின்னு பார்த்தோம்னா ராகு கேது எல்லாம் உங்களுக்கு வந்து கேட்டத கொடுப்பாங்க உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நடக்கும் என்னடா குறை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ராகுவும் கேதுவும் போட்டி போட்டுக்கிட்டு உங்களுக்கு நல்லதை பண்ண போறாங்க இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஷ்டமத்து ராகுவாக இருக்கிறதுனால மறைமுகமான குபேர யோகங்களை வாரி வழங்க போறார் இருக்கும் அப்படிங்கிற உண்மையை உங்களுக்கு தெரிய வைப்பார் கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறதையும் கத்துப்பீங்க குறிப்பா கேது பகவானால பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும் சமுதாயத்துல உயர் பதவிகள்ல இருக்கிறவங்க உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும் தொழில் ரீதியான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் ஒட்டு மொத்தத்துல ராகு கேது பயிற்சி நீ வரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி அமைஞ்சிருக்கு அடடா அப்படிங்கிற வாழ்க்கையை விட அடடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அமோகமான காலகட்டம் கடகராசிக்கு அமைஞ்சிருக்கு பொதுவா இந்த கடகராசிக்காரங்க எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எல்லாம் பார்க்க மாட்டாங்க சந்தர்ப்ப சூழலை பயன்படுத்தி சமயோகிய புத்திய பயன்படுத்தி நீங்க அடங்கி ஆளுபவர்கள் தும்பை பூ சிரிப்புக்கு சொந்தக்காரங்க துடிப்பான செயலுக்கு சொந்தக்காரங்க நம்பி வந்தவங்களை ஒருபோது கைவிட மாட்டீங்க கடகம் அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த குணம் உங்களை பொறுத்தவரைக்கும் முடங்கி போன உங்களை வந்துட்டு எழுப்புதுங்க எழுத்தம்பி அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுல புது நம்பிக்கையும் பிறக்குங்க புதிய திட்டங்களை நிறைவேற்றுவீங்க உறவுகளை எல்லாம் ஒதுக்கி தள்ள போறீங்க புதியவர்கள் அறிமுகம் ஆவாங்க வேலை சுமை குறையும் வீடு வாங்குவீங்க மனை வாங்குவீங்க சொத்து சேர்க்கை அதிகமா இருக்கு சில காரியங்களை போராடி முடிக்க முடியாம நீங்க இப்ப வந்து தொட்டதெல்லாம் வெற்றி பிரபலங்கள் எல்லாம் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க உங்களுடைய அறிமுகத்துக்காக காத்துட்டு இருப்பாங்க விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க பழைய கடன்கள் எல்லாம் எல்லாம் ஊர் வந்துட்டு உங்களுடைய தலைமையில நடக்கும் உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள் இடமாற்றங்கள் இது எல்லாமே மறைய போகுது அலுவலகத்துல உங்களுடைய பேச்சு தான் அதிகமா கேட்பாங்க குருவை பொறுத்த வரைக்கும் லாப வீட்டுல அமர்றாருங்க திடீர்னு வரவு இருக்கு தேடுறவங்களுக்கு நல்ல நல்ல வேலை அமையும் தற்காலிக பணியில இருக்கவங்களுக்கு கூட நிரந்தரமான வேலை அமையும் உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில அன்பும் ஆதரவும் பெருகும் சொல்ல போனா அடகுல இருந்த நகை கூட இப்ப வந்து மீற்றுவீங்க சித்தர்கள் மகான்களுடைய கிட்டும் குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும் வாரிசு உண்டு திருமணம் அப்படிங்கறது தடைபட்டுட்டே இருந்திருக்கும் இத்தனை காலமா ஆனா இப்ப வந்து திருமண யோகம் கைகூடி வந்திருக்கு உறவுக்காரர்கள் அன்பு தொல்லை செய்வாங்க வங்கியில நீங்க கேட்ட கடன் உதவி கிடைக்கும் உங்களுக்கு ஒரு உதவினா நீங்க போய் கேட்கவே வேண்டாம் அதிகார பதவியில் இருக்கவங்க தொழில் அதிபர்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து தேடி வந்து உதவி செய்வாங்க விலை உயர்ந்த ஆபரணங்கள் ரத்தினங்கள் எல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டம் வீட்டை வந்துட்டு நல்ல விலைக்கு வித்துட்டு புதுசா இடம் வாங்கி வீடு தாயாருடைய சீராகும் புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் யார்கிட்டையும் உங்களுடைய யோசனை வந்துட்டு வெளிப்படுத்தாம பார்த்துக்கோங்க இத மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஏன்னா உங்களுக்கு ஒளிவு மறைவு கிடையாது ரொம்ப வந்துட்டு வெளிப்படை தன்மை இருக்கிறதுனால நிறைய பேர் உங்களுடைய கஷ்டத்தையும் சரி உங்களுடைய வருமானத்தையும் சரி உங்களுடைய சூழலையும் சரி அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி உங்களை ஏமாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க சோ இதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேங்க எல்லா விதங்களிலையும் கடகம் வந்து கவனமாக இருக்கணும் என்னம்மா இப்போ தான் சொன்னேன் இந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு பிறகு எங்களுக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு ஆஹா ஓகோன்னு சொன்னேன் இப்போ கவனமாக இருக்கணும்னு சொல்ற அப்படின்னா நல்ல நேரத்தில் தாங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா அமிர்தமே ஆனாலும் அளவா எடுக்கணும்னு அதே மாதிரி நல்ல நேரத்தில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா சின்ன அலட்சியம் கூட நம்முடைய ஒட்டுமொத்த நன்மையுமே கெடு பலனாக மாற்றி விட்டும் புரியுதுங்களா ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்த்து பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் நெருக்கடிகள் விலகக்கூடிய சாதகமான காலகட்டமா உங்களுக்கு சங்கடங்கள் எல்லாமே விலகும் விரும்பியது கைக்கு வந்து சேரும் தகுதிக்கேற்ற பொறுப்புகள் வேலையில பதவி உயர்வு ஏற்படும் மற்றவங்களால முடியாதுன்னு ஒதுக்கப்பட்ட வேலையை கூட திறம்பட செய்து முடித்து சாதிப்பீங்க தெய்வீக சிந்தனை மேலோங்கும் ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க முயற்சிகளுக்கு ஏற்ப பலன் கிடைக்கும் புதிய முயற்சிகள் தன் காரணமா வெற்றி உண்டு எதிர்பாராத வருமானம் இருக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும் வேலைக்காக உயர்கல்விக்காக வெளிநாடு போகணும் முயற்சி செய்தீங்கன்னா வெற்றி உண்டு தொழில லாபம் அதிகரிக்கும் உத்தியோகத்துல எதிரிகளால் உங்களுக்கு ஏற்படுற சங்கடங்கள் அது எல்லாத்தையுமே சமாளிச்சு வெளியே வந்துடுவீங்க உங்களை எதிர்த்தவங்க எல்லாமே ஒண்ணு உங்க கூட நிக்கணும் இல்ல உங்க கால்ல விழணும் இல்லையா ஓடி ஒளியணும் இதுதான் வந்துட்டு கழகத்திற்கான எதிரிகளுக்கு அமைப்பே இப்படி தாங்க அடுத்து சனி பகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவனுக்கு அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்கிறாருங்க தம்பி உன ரொம்ப கஷ்டப்படுத்துறேன் வச்சுக்கோப்பா அப்படிங்கிற மாதிரி தொட்டதெல்லாம் வெற்றி முயற்சி எல்லாம் லாபம் வெற்றி புதிய தொழில் தொடங்குவீங்க முன்னேற்றத்தை உண்டாக்குறார் வருமானத்தை அதிகரிச்சு கொடுக்கிறார் செல்வத்தை அதிகரிக்கிறார் இருந்து உங்களை பாதுகாத்து நிக்கிறார் டே டே யாருடா அது நான் தான் இத்தனை நாள இவரை கஷ்டப்படுத்திட்டேன் யாரும் தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அரண் போட்டு நிக்கிறார் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை வழங்கி கொடுக்கிறார் அடுத்து ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகங்கள் அண்ணன் தம்பி மாதிரி சனீஸ்வர பகவானை நீங்க மட்டும்தான் கொடுப்பீங்களா கடகத்துக்கு நாங்களும் கொடுக்க போறோங்கிற மாதிரி தொழில வியாபாரத்துல லாபம் உண்டாகும் வெளிநாட்டு முயற்சி ஆதாயமாகும் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா அதற்கு எதிர்பார்த்த பணத்தை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க குடும்பத்துல முன்னேற்றம் என்று முயற்சி வெற்றியாக மாறும் வருமானம் அதிகரிக்கும் ஆரோக்கியம் சீராகி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறது வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த பிரச்சனைகள் சரியாகுது துணிச்சலோடு செயல்படக்கூடிய நிலை உண்டாகிறதுனால உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியிலும் சரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் வழியிலும் சரி ஒத்துழைப்பு நன்மையை கொடுக்குது அடுத்து குருவுடைய சஞ்சாரம் குரு என்ன பண்றாரு வருமானத்தை உயர்த்தி பிடிக்கிறார் வீட்டுல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார் தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தை உண்டாகிறார் பண வரவு அதிகரிக்கிறார் செல்வா வாக்க முயற்சிகளை வெற்றியாக மாற்றார் தொழில் குடும்பம் உத்தியோகம் எல்லா விதங்களிலும் யோகமான அள்ளி கொடுக்கிறார் திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமண யோகம் இருக்கு சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது செல்வாக்க உயர்த்துறார் பிரச்சனைகள் இருந்து உங்களை வெளியே கொண்டு வராங்க தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பிற்கு செல்வாக்க உயர்த்திறார் இளபதியான வழக்குகள் சாதகமாக முடிச்சு வைக்கிறார் அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் தேடி வரும் அரச ஊழியர்கள் இடத்திற்கு இடமாற்றம் பணி உயர்வு கிடைக்கும் பொது பலங்களை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் எல்லாமே நீங்க போகுது முயற்சிகள் வெற்றியாக மாறும் கடன்களால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலக போகுது இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் வழக்குகள் சாதகமாக மாறும் வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும் குடும்பத்தில் நடக்கும் பொருளாதாரம் உயரும் அரசு ஊழியர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் துணிச்சலோடு செயல்பட்டு உங்களுடைய இலக்குகளை அடைவீங்க அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் கல்வி ஏற்றுமதி இறக்குமதி சின்னத்திரை இயந்திர தொழிற்சாலை வியாபாரம் நிறுவனம் எலக்ட்ரிக்கல் கம்ப்யூட்டர் குடிநீர் விவசாயம் இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களை வளர்ச்சி அடைவீங்க நீங்க எதிர்பார்த்த லாபம் உண்டாகும் பணியாட்களை பொறுத்த வரைக்கும் கீழே வேலை செய்யறீங்க அது எந்த வேலையா இருந்தாலும் சரி உழைத்தாலும் உயர்வில்லை அப்படிங்கிற நிலை மாறி உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற மதிப்பு மரியாதை உண்டு உயர்வு உண்டு சிலருக்கு புதிய பொறுப்புகள் ஏற்படும் வருமானம் அதிகரிக்கும் கலைஞர்கள் ஆன்மீக பேச்சாளர்கள் கல்வியாளர்களுடைய நிலை உயருதுங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு ஒரு இடத்துல வேலை பாக்குறீங்க அப்படின்னாக்கா அலுவலகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் கணவர் வகையிலும் சரி குடும்பத்தார் வகையிலும் சரி பாராட்டுகளுக்கு ஆளாவீங்க திருமண வயதில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு தகுதியான வரணமையும் வேலை தேடுறவங்களுக்கு உங்களுடைய தகுதி கேற்ற நல்ல வேலை அமையும் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கி கொண்டிருக்கவங்களுக்கு திருமணமான பெண்மணிகளுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் கல்வியை பொறுத்தவரைக்கும் படிப்புல அக்கறை இருந்தாலும் ஆசிரியருடைய ஆலோசனை கேட்டு நடந்துகிட்டீங்க அப்படின்னாக்கா அதிக மதிப்பெண்களை பெற முடியும் உயர்கல்வி பெற கூடிய கனவுகள் நிறைவேறும் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கடந்த கால பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும் படுக்கையில் இருந்தவங்க கூட சிகிச்சையின் மூலமா எழுந்து நடமாட தொடங்குவீங்க மூச்சு திணறல் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகுங்க அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இருந்த சங்கடங்கள் நீங்கும் சொத்து சேர்க்கையில ஆர்வம் உண்டாகும் வீட்டில சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பிள்ளைகளுடைய படிப்பு திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனம் போகுங்க புதுசா வீடு வாங்குவீங்க மனை வாங்குவீங்க நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆதரவு பெருகும் தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஆதரவா இருக்க போறீங்க உறவினர்களுடைய வருகை அதிகரிக்கும் வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஆஞ்சநேய பெருமானை சனிக்கிழமைகள் தோறும் வழிபட்டு வர வாழ்க்கை வளமா மாறும் அடுத்து பூச நட்சத்திரம் நினச்சதை நிறைவேறக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் வெற்றியாக மாறுது எதிர்ப்புகள் விலகுது உடல் பாதிப்புகள் விலகுது தைரியமா செயல்பட்டு உங்களுடைய வெளிப்படுத்த போறீங்க மற்றவர்களால் நீங்க பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் பொருளாதார சங்கடங்கள் விலகுது சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் வருமானத்தில் இருந்த தடைகள் விலகுது பண தேவைகள் பூர்த்தியாகுது சிலருக்கு சொந்த ஊரை விட்டு வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது மருத்துவ செலவுகள் குறையும் பண விரயங்கள் குறைய போகுது சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் நீங்குது அது இல்லாம திட்டமிட்ட செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியாக மாறுது பிரச்சனைகளில் இருந்து சாமர்த்தியமா விடுபடுவீங்க திடீர் அதிர்ஷ்ட பலன்களையும் அடையக்கூடிய காலகட்டம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சாதகமா நிற்கிறார் அடுத்து ராகு கேதுடைய சஞ்சாரம் இவங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த துன்பங்கள் எல்லாமே காணாம போகுது உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும் உடல்

எதிர்பார்த்த லாபத்தை அடைய போறீங்க அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துறார் சூரிய வரைக்கும் நெருக்கடிகளை விளக்கி வைக்கிறார் அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் செல்வாக்க உயர்த்தி பிடிக்கிறார் அரசு பணியில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய பதவிகள் இருந்த பிரச்சனைகள் சரியாகுது எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும் விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் சட்ட சிக்கல் இருந்து வெளிவர போறீங்க புதுசா தொழில் தொடங்கக்கூடிய அரசு அனுமதி அதெல்லாம் கிடைக்கும் இப்ப பொது பழங்களை பொறுத்த வரைக்கும் கேது குரு சூரியன் செவ்வாயால வாழ்க்கை வளமா மாறும் நெருக்கடிகள் விலகுது செல்வாக்கு உயர்வு பொருளாதாரம் மேம்படுது அனைத்து விதங்களிலும் வெற்றி உண்டாகும் வீடு கட்டக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும் குடும்பத்துல சும நிகழ்ச்சிகள் நடக்கும் வேலை முயற்சி செய்யவங்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாகும் வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை கொடுக்கும் துணிச்சலும் தைரியமும் உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்குதுங்க தொழிலை பொறுத்தவரைக்கும் உழைப்புக்கு உயர்வு புதுசா முதலீடு பண்றீங்கன்னா லாபம் வருங்க போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க இயந்திர தொழிலில் லாபம் உண்டாகும் விவசாயம் கால்நடை வளர்ப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆதாயம் உண்டு ஏற்றுமதி இறக்குமதி லாபத்தை கொடுக்கும் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும் வழக்கறிஞர்களுக்கு உங்களுடைய நிலை உயருமுங்க பணியாட்களை பொறுத்தவரைக்கும் நெருக்கடிகள் மறையும் புதிய பொறுப்புகள் வந்து சேரும் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வதனால கூட வேலை பார்க்குறவங்க ஆலோசனை ஏற்று நடப்பதுனாலையும் நன்மைகள் அதிகரிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறும் திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும் பொருளாதார நிலை உயருதுங்க பொன் பொருள் சேரும் வாழ்க்கை துணையை அனுசரித்து நடந்துட்டீங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து நன்மைகள் உண்டு பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை அதிகரிக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிய அவங்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாகும் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் விழிப்புணர்வோடு செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் அரசுடைய ஆலோசனை கேட்டு நடப்பதனால கல்வியில வெற்றி உண்டு பொது மற்றும் போட்டி தேர்வுகளுக்கு தயாராகுவீங்க விடாமுயற்சினால வெற்றி அடைவீங்க உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உஷ்ணம் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் மூட்டு வலி இடுப்பு வலி இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து வெளிவர போறீங்க மருத்துவ செலவுகள் குறையும் உடல்நிலை சீராகும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது வருமானம் உயருது குடும்பத்தின் மீது அக்கறை அதிகமாகுதுங்க புதுசா இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க கனவுகள் நனவாகுது அடுத்து தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும் சமூகத்தில் அந்தஸ்து பிள்ளைகளால மகிழ்ச்சி அதிகரிக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும் அடுத்து ஆயி நட்சத்திரம் யோகத்தை தரக்கூடிய காலகட்டமா இருக்கு தீராத பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் நன்மைகள் அதிகமாகும் உங்களுடைய சாதுரியத்தினால நினைச்சதை சாதிக்க முடியும் சங்கடங்கள் வந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய வல்லமை ஏற்படும் எதிர்ப்புகள் விலகுது ஆரோக்கியம் மேம்படுது பணம் முதலீட்டை விட உழைப்பை நம்பி செயல்படும் போது வெற்றிகள் உண்டாகும் பொருளாதார நிலை உயர்ந்துங்க அரசியல்வாதிகள் கலைஞர்களுக்கு செல்வாக்கு சனிபவானோட சஞ்சாரம் இவரை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே சரி செஞ்சு கொடுக்கிறார் நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும் பண வரவு அதிகரிக்குது நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்த வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும் வெளியூர் செல்லக்கூடிய நிலை ஏற்படுது சொத்து சேர்க்கை உண்டாகுது ராகு கேது உடைய சஞ்சாரம் அப்படிங்கறது நீங்க எதிர்பார்த்த மாற்றங்களை வாழ்க்கையில ஏற்படுத்துறாங்க முயற்சிகளை வெற்றியாக கொடுக்கறாங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரித்து கொடுக்கறாங்க செல்வாக்கை மீட்டெடுக்க முடியும் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும் வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் குருவுடைய சஞ்சாரம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே கட கட நடக்கும் உங்களுடைய பணியிடங்கள் இருந்த சங்கடங்கள் குறையும் வருமானத்தில் இருந்த நெருக்கடிகள் சரியாகும் செல்வாக்கு மீண்டும் உயருங்க பதவி உயர்வு கிடைக்கும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் குடும்பத்துல விசேஷங்கள் தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் பண வரவு ஏற்படுது குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும் எதிர்ப்புகள் விலகுது அடுத்து சனி பகவானுடைய சஞ்சாரம் முயற்சிகள் எல்லாமே வெற்றி எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது ஆரோக்கியம் சீராகுது எதிரிகளால் உங்களுக்கு ஏற்படுற நெருக்கடிகள் சரியாகுது செல்வாக்கு உயர்வு அரசு வழியில உண்டான சிக்கல்கள் விலகுது அரசியல்வாதிகளுக்கு முயற்சிகள் வெற்றியை கொடுக்குது பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ராகுவோட சஞ்சாரம் குருவுடைய சஞ்சாரம் சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் Là. La... எல்லா விதங்களையும் உங்களுக்கு செல்வாக்க உயர்த்தி பிடிக்கிறாங்க தொட்டது எல்லாமே வெற்றி ஓகேங்களா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது செல்வாக்கு உயர்ந்து தொழிலை வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் சரியாகும் எங்கும் வெற்றிங்கிற மாதிரி தொழில் வியாபாரத்தை வரைக்கும் வெற்றி நிலையை தாங்க அடைய போறீங்க பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையா இருக்கட்டும் இல்லை அரசாங்கத்துறையா இருக்கட்டும் உங்களுடைய சாதுரியமான செயல்பாடுகளால பதவி உயர்வு கிடைக்கும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு அதிகமாகுது உங்களுடைய திறமைக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் பெண்களை வரைக்கும் தனி திறமை வெளிப்படும் குடும்பத்தில் சந்தோஷமான இருக்கு சுய தொழில் செய்யறவங்களுக்கு வெற்றி உண்டு பொன் பொருள் சேரும் திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரணமையும் சிலருக்கு குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கியவங்களுக்கு கனவுகள் நனவாகும் வாழ்க்கை துணையை அனுசரித்து நடந்து கொள்வதனால குடும்பத்தை சிறப்பாக நடத்துவீங்க கல்வியை பொறுத்த வரைக்கும் வித்யாக்காரனுடைய அருள் பெற்ற உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேர்வுகளில் வெற்றி உண்டு உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே சரியாகுது குறிப்பா ஜலதோஷம் பித்தம் மயக்கம் இந்த மாதிரியான உடல் உபாதைகள் எல்லாமே சரியாகுது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவீங்க தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் வீடு வசதி வாய்ப்புகள் பெருக்கிக் கொள்ள போறீங்க சந்தோஷம் அதிகரிக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக எங்கியவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும் குறிப்பா குடும்பத்தினுடைய பொருளாதார நிலை உயர்துங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருக்கோவிலூர்ல வீட்டிற்கக்கூடிய உலகளந்த பெருமாளை வழிபாடு செய்ய தடைகள் விளக்கும் செல்வ நிலை உயருங்க ஆக மொத்தத்துல கடகராசிக்கு அமோகமான காலகட்டமா பிறந்திருக்கு கரெக்டா வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்